இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம மிதுன ராசியுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு அன்பர்களுக்கு எப்படி அமைய போறது அப்படிங்கிறத பத்தி நாம் இந்த தொடர்ல சிந்திக்கிறதா இருக்கும். இந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9வது ஸ்தானத்துக்கு சனி பகவான் பரிச்சுகிறார். சனி பகவானுடைய உச்ச ஆட்சி வீடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா மகர கும்ப வீடுகள் தான். இதுக்கு மகர கும்ப வீடுகளுக்கு நட்பு கிரகம்னு சொல்லலாம் இந்த மிதுன ராசியை. கெடுபலன்கள் வந்தா இத்தனை நாள் ரொம்ப கடுமையான கெடுபலன்களையும் சுபபலன்கள் வந்திருந்தா ரொம்ப அதிகமான சுபபலன்களையும் அனுபவிச்சுட்டு வந்திருந்த இந்த மிதுன ராசி நேயர்கள் இப்ப பாக்கிய இது வரைக்கும் அஷ்டம சனி அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்க எல்லாருக்கும் ஏதேனும் ஒரு மன உளைச்சல், நீங்க எவ்வளவுதான் வருமானங்கள் நிறைய இருந்திருக்கும், ஆனா ஏதேனும் ஒரு குறை உங்க மனசுல இருந்துட்டே இருந்திருக்கும் இத்தனை காலமா. அப்படி ஆகிய குறைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் இந்த பாக்கியஸ்தானம். அப்படியாக இந்த பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார். இதனால குலதெய்வ வழிபாடும் இறை வழிபாடு, பொதுவா மிதுன ராசி அன்பர்கள் இறை வழிபாட்டின் மூலியமா தான் இந்த பாகிஸ்தானத்துல இப்ப நான் முன்னாலே சொன்ன ரிஷப ராசிக்கு அவங்கவுங்க பண்ணக்கூடிய கர்மாவுடைய பிரகாரம் தான் பாகிஸ்தானம் அமையும்னு சொன்னேன். அப்படியாக உங்களுடைய கர்மாவுடைய பிரகாரமா நீங்க நிறைய விதமான நல்ல கர்மாக்கள் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னா நிறைய விதமான முன்னேற்றங்களையும் நிறைய விதமான அபிவிருத்திகளையும் சந்தோஷ சௌபாகியங்களையும் பெறலாம். கெட்ட கர்மாக்களுடைய தாக்கம் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னா கெடுவிதமான பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. அப்ப இந்த கெடுவிதமான பலன்கள் இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா இறை வழிபாடு மட்டும்தான் உங்களை காப்பாத்தும். யாரு கைவிட்டாலும் நம்ம கும்பிடுற சாமி கைவிட மாட்டாங்க. இறை வழிபாட்டை யாரு மேற்கொள்றாங்களோ அவங்க நிச்சயமா இறைவன் கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்மளோட சாஸ்திரம் இல்லையா? ஆன்மீக தன்மையினை யாரும் வீணா போடுறதா சாஸ்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக நம்ம இந்த பாக்கியஸ்தானத்துல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இறை வழிபாடு செய்யறது மூலியமா நாம நிச்சயமா இந்த நல்ல கர்மா பண்ணிருக்கக்கூடிய நல்ல விதமான அபிவிருத்திகளும் கெடு கர்மாவை பண்ணிருக்கக்கூடிய கெடு பலன்கள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய காலத்தையும் நமக்கு இறைவன் கொடுப்பார். அப்ப குலதெய்வ வழிபாடை நிறைய மேற்கொள்ளணும். குலதெய்வ வழிபாடு உங்களுடைய என்ன குலதெய்வமா இருந்தாலும் மாசா, அதாவது வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வம் நிச்சயமா பக்கத்துல இருந்தா அருகாமையில இருந்தா நிச்சயமா 15 பக்கத்துல இருந்தா வார வாரம் போயிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரமா இருந்துன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறையும், ரொம்ப எட்ட தூரத்துல இருந்தது அப்படின்னு சொன்னா 6 மாசத்துக்கு ஒரு முறையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடு பலன்களிலிருந்து இருந்து நீங்க நிச்சயமா உறுதியா தப்பிக்கலாம். அப்படியாக உங்களுடைய குலதெய்வம் உங்களால போய் தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாக்க, பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல ஏதேனும் அபரக்காரங்கள் யாரும் தவறி போயிருந்தா ஒரு விஷயத்துக்கு குலதெய்வத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, குலதெய்வத்தை வீட்டுல படத்துல கிடைச்சா வாங்கி வந்து அந்த வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க, படங்கள் கிடைக்கல, கிராம எல்லை தெய்வங்கள் காவல் தெய்வங்களா இருந்தது அப்படின்னு சொன்னா கரெக்டான 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய தருணத்துல எழுந்திருந்து குளிச்சு நீங்க தயாராகி உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சாமி பூஜை அறையில ஒரு மஞ்சள் வட்டம் இடுங்க. கைனால மஞ்சள் நல்லா பசஞ்சு மஞ்சள் வட்டமிட்டு 3 விதமான நீல கோடுகள் இட்டு அதுல 9 குங்குமத்தினால 9 புள்ளிகள் வச்சு அதுக்கு என் குலதெய்வமே அந்த படத்துல நீங்க எழுந்தருள இருந்து என்னை காப்பாத்த ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஒரு பால் பாயசம் இல்லைன்னா அவல் பாயசம் இல்லைன்னா பருப்பு பாயசம் ஏதாவது ஒண்ணு நிவேத்தியம் பண்ணி நல்ல வாசனை ஊத்துப்படுத்தி காமிச்சு மனசார ஒரு 10 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய குலதெய்வம் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இப்ப குலதெய்வம் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ச்சியா உங்களால வார வாரமோ இல்லை தினந்தோறும் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா நிறைய விதமான பலன்களை அனுபவிக்கலாம். அப்படி ரொம்ப உங்களால தினந்தோறும் வழிபாடு பண்ணல முடியல அப்படின்னு சொன்னா, நேபமா வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு சொன்னா, அதுக்குள்ள பொருளாதாரம் இல்ல, நேபமா வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு சொன்னா, அதுக்கு உங்களுடைய தொழில் காரணமாக, உங்களுடைய உத்தியோகத்தினுடைய காரணமாக, உங்களுடைய எண்ணங்கள் காரணமாக பண்ண முடியல அப்படின்னு சொன்னாக்கா நீங்க என்ன பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு முறை அது மாதிரி வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டு மூலமா நீங்க நிச்சயமா உங்களுடைய வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு வரக்கூடிய அசுப சிரமங்கள்ல இருந்து தப்பிச்சு 90 விதமான சுப பலன்களை நீங்க அனுபவிக்கலாம் அப்படிங்கறத இந்த தருணத்துல தெரிவிச்சுட்டு உங்க எல்லாரும் நல்லா எல்லா விதமான சந்தோஷங்களோடு இருக்கிறதுக்கு இறைவன் அனுகிரகம்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.